Wednesday morning எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து ராகி வந்து நான் வந்து ஊற வச்சு அரைச்சேன். யூஸ்வலாக வந்து 2 நாள் இட்லி தோசை மாவுக்கு அப்புறம் வந்து அந்த மீதி இருக்க மாவில் வந்து கொஞ்சமாக வந்து இந்த ட்ரை ஃப்ளோர் ராகி ஃப்ளோர் வந்து கலந்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டு தோசை ஊற்றுவோம், செம்மையாக வரும். ஸோ இந்த முறை வந்து நம்ம அரைச்சி இட்லி தோசையும் வந்து செய்ய போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நான் ஊற வச்சுருந்தேன். ஸோ இப்போ வந்து இட்லி ஊற்றுறதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி இட்லி தட்டில் வந்து நான் வந்து ஒரு ஆயில் ஸ்ப்ரே வச்சுருக்கேன். ஸோ லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிக்குவேன். கையால் வந்து எண்ணெய் தடவுறதோ இல்லை வந்து நம்ம வந்து அந்த சிலிக்கான் ப்ரஷ்ஷால் வந்து தடவுறதெல்லாம் இல்லை, லைட்டாக வந்து ரொம்ப மைல்டாக ஸ்ப்ரே பண்ணி இட்லி ஊற்றிக்குவேன். இட்லி வந்து நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக வந்ததுங்க. சரி ஓகே இட்லி வந்துருச்சு, தோசையும் ட்ரை பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தோசையும் ட்ரை பண்ணேன். தோசையும் செம்மையாக வந்தது. ஸோ இன்றைக்கி காலையில் நம்ம வந்து ரொம்ப healthy breakfast. So ragi idli, dosa, peanut chutney, அதாவது வேர்க்கடலை சட்னி, அப்புறம் வந்து கார சட்னி எல்லாமே நல்லா வச்சு நல்லா சாப்பிட்டாச்சு. இப்போ அடுத்தது வெளியே கிளம்ப போகிறோம். இன்ஸ்டாகிராமில் லாஸ்ட்டாக நான் ஒரு ரீல் ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தது செம்மையாக போயிட்டுருக்குங்க. ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து இது வந்து நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நம்ம யூடியூப்லேயும் சரி இல்லை இன்ஸ்டாகிராம்லேயும் சரி ரொம்ப வந்து க்ரியேட்டிவாக யோசித்து டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி அவங்க வந்து ரீல்ஸ் போடுவாங்க. ஆனால் வந்து நமக்கு சில சமயம் லைக்ஸும் வராது, வியூஸும் போகாது. ரொம்ப மனசு வந்து இவ்வளோ க்ரியேட்டிவாக நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கட்டாயம் ஒர்க் அவுட் ஆகிடுங்க. இப்போ வந்து நான் வந்து கோயிலுக்கு வந்து ரெடியாக.